கடைக்கு மாறன், கார்த்திக், ராமச்சந்திரன், அதுக்கப்புறமா ராகவன் இவங்க 4 பேருமே வந்திருக்காங்க. வெளியே உட்காந்துருக்காரு ராமச்சந்திரன். ராகவன் ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கிறத பார்த்து என்ன ஆச்சுன்னு கார்த்திக், மாறன் 2 பேருமே கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுறாரு. டீ குடிச்சிட்டு வர நல்லா போகிறாரு. ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருக்கிறாரு. வீரா வந்துட்டு டீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் வேணான்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்பவே இதுவாகவே இருக்கிறாரு. என்ன ஆச்சுன்னே யாருக்குமே புரியல. இதெல்லாம் அவனுக்கு பழக்கம் இல்லைல்ல, அதான் போக போக சரியாயிடுவான், பாவம் கஷ்டப்படுறான் அப்படின்ட்டு ராமச்சந்திரன் வந்துட்டு ஒரு பக்கம் நினச்சிக்கிறாரு. இன்னொரு பக்கம் இங்கே விஜி வந்துட்டு அவங்க கடையில் வேலை செய்கிறவங்களை எல்லாரையும் வந்துட்டு வேணும்னே அவமானப்படுத்துகிறாங்க. ஏன்னா வந்துட்டு இங்கே மாறன் கடையில் போயிட்டு அவங்க நின்று பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா, அதனால கடுப்பில் இருக்கிறாங்க. டிஸ்கவுண்ட் கேட்குறவங்க கிட்ட கூட ஒரு மாதிரி மூஞ்ச காமிச்சு அனுப்பிச்சி விட்றாங்க விஜி. அதுக்கப்புறம் அங்கே வேலை செய்கிறவங்கள வந்துட்டு வேணும்னே டீ எல்லாம் போட்டுட்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்க. அவங்களும் போட்டுட்டு வந்து கொடுத்தாலும் நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு கீழே ஊற்றிட்டு அவங்கள துடைக்க சொல்கிறாங்க. எங்களால் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்ல, நீங்கள் செய்யலைன்னா வேலை விட்டு போகணுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி சொல்லலாம், இந்த கடைக்கு நாங்களும் வந்துட்டு ஷேர் ஹோல்டர்ஸாக ஆக்கியிருக்காரு ராமச்சந்திரன் ஐயா, அதனால எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட பேசக்கூடாது, எங்களோட யூனியன் லீடர் கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க. என்னது லீடர், அது யாருன்னு சொல்லிட்டு விஜய் நக்கலாக கேட்க, இதோ நான் தான் எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி உள்ளே வர்றாங்க. இவங்க எதுக்கு வந்திருக்காங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்க, நான் தான் யூனியன் லீடர், நானும் இதில் ஷேர் ஹோல்டர் தான், இங்கே தான் நானும் ஒர்க் பண்ணுறேன். இப்போ நீ என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், கடைக்கு வந்தோமா, ஏசியில் உட்காந்தோமா, கணக்கு பார்த்தோமா, பணத்தை வாங்கி கல்லால் போட்டு திரும்பவும் கடை மூடிட்டு போனோமான்னு இருக்கணும். தேவையில்லாமல் ஏதாவது சவுண்டு விட்டேன்னா உனக்கு தான் ஆபத்து, புரிஞ்சதா சொல்கிறாங்க. இந்த கடை என்னோட கடை, இதுக்கு வந்துட்டு எப்படி நீங்கள் வந்துட்டு யூனியன் லீடரெல்லாம் வைக்க முடியும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடாது, வேலை செய்கிறவங்களுக்குள்ளே இது நடக்கிறது, நீங்கள்லாம் வந்துட்டு யார் வைக்கணும் வைக்கக்கூடாதுனால பேசக்கூடாது, புரியுதா? கப்பு சுப்புன்னு இருந்துட்டா மட்டும் போதும் அப்படின்னு வந்துட்டு செமையாக பேசி விட்டுறாங்க. இந்த விஷயத்த கண்மணி கடைக்கு வந்து வேலை செய்கிறாங்கன்ற விஷயத்த ராமச்சந்திரன் கிட்ட அங்கே வேலை செய்கிற மேனேஜர் சொல்லிடுறாரு. உடனே ராமச்சந்திரன் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. உடனே கண்மணியை ஃபோன் பண்ணி வர சொல்லி வீரா, மாறன், கார்த்திக் எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் வரலன்னா நாங்கள் அங்கே வந்துடுவோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா கண்மணி வந்து வேலையாக இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, சரின்ட்டு சரி வந்துடுறேன், நீங்கள் யாரும் வர வேணான்ட்டு கண்மணியை கிளம்பி வராங்க. எதுக்குமா நீ அங்கே வேலை பார்க்குற, அதுவும் புள்ளத்தாச்சியா, அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் கண்மணி கேட்குற மாதிரி இல்லை, நீங்கள் இங்கே கஷ்டப்படுவீங்க, வீட்டில் என்னால் ஒண்டியெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் இருக்க முடியாது, நான் என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் பண்ணுறேன், தயவு செஞ்சு யாரும் எதுவும் சொல்லாதீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ராகவன் இதில் அப்செட்டாக இருக்கிறாரு. அதோட எபிசோட் முடியுதுங்க. விஜி அடுத்ததான் என்ன பிளான் பண்ண போகிறாங்க, எங்கள் கண்மணி எதுனா வந்துட்டு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களா என்ன ஏதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.